சென்னை, மும்பை உள்ளிட்ட பெருநகரங்களில் அதிகரித்து வரும் காற்று மாசுபாடு பிரச்சினை இளம் வயதிலேயே நீரிழிவு பிரச்சினையையும் ஏற்படுத்துவதாக ஆய்வு முடிவுகள் தெரிவிக்கின்றன. இதில் இருந்து தப்பிக்க ஏதேனும் வழிகள் இருக்கிறதா? இந்த காணொலியில் சற்று விரிவாக பார்க்கலாம். மும்பையின் கிழக்கு பகுதியில் சிமெண்ட் தொழிற்சாலை வளாகத்தில் புகையின் அளவை கண்காணிக்கிறார் சூழலியலாளரான ஸ்டாலின். மாசுபாட்டின் அளவு 195 என காட்டுகிறது. மும்பையின் காற்றுத்தர மதிப்பீட்டின்படி இது ஆரோக்கியமற்றது.
Simple comparison.
மும்பையில் வாழும் ஒவ்வொருவரும் நாள் ஒன்றுக்கு 5 சிகரெட்டை பிடிக்கும் அளவுக்கு காற்று மாசு உள்ளது. உங்களுக்கு புகைப்பழக்கம் இருந்தாலும் சரி, இல்லை என்றாலும் சரி, நீங்கள் இந்த காற்றை சுவாசிப்பது புகைப்பிடிப்பதை போன்றதுதான். குழந்தைகளின் நுரையீரல் புகைப்பிடிப்பவர்களின் நுரையீரலைப் போல இருக்கிறது.
இந்த ஆபத்தை பற்றி ரோஹிணி பானர்ஜிக்கு நன்றாகவே புரியும். இவரது மகனும் நுரையீரல் தொற்றால் பாதிக்கப்பட்டிருக்கிறார். கடந்த 2 ஆண்டுகளாக இவர்களின் வீட்டிலிருந்து 300 மீட்டர்களுக்குள் மிகப்பெரிய கட்டிட வேலை ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது.
Pollution when my son was around 2.5, when we'd have any outdoor activity and stuff like that, we'd get back when he would run around and stuff and come back, he would definitely that night, have a cough.
என் மகனுக்கு 2.5 வயதாகும் போது காற்று மாசுபாட்டின் தாக்கத்தை புரிந்து கொள்ள ஆரம்பித்தோம். வெளியில் விளையாடிவிட்டு வந்தாலே இருமல் வந்து அவனை சிரமப்படுத்தும். இதனால் டாக்டர்களிடம் செல்வது வாடிக்கையாகிவிட்டது.
We started having more frequent trips to the doctors.
இருமல் சிரப்பும் இன்ஹேலர்களும் அவனுக்கு பழகிவிட்டது.
We were put on cough syrups, and there have been instances when he was given inhalers.
மும்பையில் 6000 கட்டிட வேலைகள் தற்போது நடந்து கொண்டிருப்பதாக தெரிவிக்கிறது அரசு. காற்று மாசுபாடு உச்சத்தில் இருக்கிறது. PM 2.5 என அளவிடப்படும் நுண்ணிய தூசுக்கள் கண்ணுக்கே புலப்படாது. ஆனால் அவை நுரையீரலுக்குள் நுழைந்து இரத்தத்தில் கலக்கிறது. டிசம்பர் 2024 காற்று மாசுபாட்டின் அளவு 200 கடந்து மோசமான சூழல் ஏற்பட்டது. சென்டர் ஃபார் கிரானிக் டிசீஸ் கண்ட்ரோலின் ஆய்வுப்படி இந்த காற்று மாசுபாட்டிற்கு ஓரளவுக்கு ஆட்பட்டாலும் கூட நகரப்பகுதிகளில் 23% அளவுக்கு நீரிழிவு அபாயம் இருப்பதாக கண்டறியப்பட்டுள்ளது. கணையத்துக்கு இன்சுலின் சுரக்கும் திறன் குறைந்து இரத்தத்தில் சர்க்கரை அளவை அதிகரிக்கும் தீவிர நோய்தான் நீரிழிவு. இரத்த நாளங்கள், சிறுநீரகம், இதயம் ஆகியவை இதனால் பாதிக்கப்படும். மரபணு, வாழ்வியல் முறைகள், சுற்றுச்சூழல் நிலைகள் என டைப் 2 நீரிழிவுக்கு பல காரணங்கள் இருக்கின்றன. டாக்டர் ராஜீவ் கோவில் ஒரு நீரிழிவு மருத்துவர். மும்பையில் 20 ஆண்டுகளாக பணிபுரிகிறார். கடந்த 3 ஆண்டுகளாக நீரிழிவினால் இளைஞர்கள் அதிகம் பாதிக்கப்படுவதாக கூறுகிறார்.
The inflammation which is caused by poor quality index, especially of a PM less than 2.5, causes a sort of systemic inflammation in the body, which leads to what is called as oxidative stress, which actually causes the decompensation of the pancreatic beta cells.
காற்றின் மோசமான தரத்தினால், குறிப்பாக 2.5க்கும் குறைவான தரத்தினால் உடலுக்குள் வீக்கம் ஏற்பட்டு oxidative ஸ்ட்ரெஸ்ஸுக்கு வழிவகுக்கிறது. இதனால் கணையத்தின் beta செல்கள் சிதைந்து insulin சுரப்பு குறைகிறது. இதனால் உடல் இன்சுலினை எதிர்க்கிறது.
You make lesser insulin, the inflammation causes insulin resistance.
ஆக காற்று மாசுபாட்டால் உடலுக்குள் ஏற்படும் வீக்கம் இன்சுலின் சுரப்பை சேதப்படுத்தி இன்சுலினை ஏற்கும் உடலின் தன்மையும் தடுக்கப்படுகிறது.
So the traditional risk factors, which we know, obesity, sedentary lifestyle, and wrong eating, have always been there.
உடற்பருமனும் வாழ்வியல் முறைகளும் தவறான உணவுப் பழக்கமும் நீரிழிவுக்கு காரணம்தான். ஆனால் அதனுடன் காற்று மாசு அபாயமும் சேரும்போது விரைவாகவே ஆரம்ப நிலை நீரிழிவு அபாயமும் ஏற்படுகிறது.
But when you add this external factor in terms of pollution and air quality index, it kind of, there's a synergy inside our body and finally leads to premature kind of development of diabetes.
47 வயதான மெர்வின் பெர்னாண்டஸுக்கு சமீபமாக ஆரம்ப நிலை நீரிழிவு இருப்பது கண்டறியப்பட்டிருக்கிறது. மெர்வின் ஆரோக்கியமான உணவு பழக்கமும் தினசரி உடற்பயிற்சியும் செய்யும் பழக்கமுடையவர். காற்று மாசுபாட்டால் இது அவருக்கு நடந்திருக்கிறது என்பது மெர்வினுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துள்ளது.
How can we take care of ourselves? The air we breathe is only
நம்மை நாம் எப்படித்தான் பாதுகாத்துக் கொள்வது? சுவாசிக்கும் காற்றே மோசமானதுதான்.
if that impure air is coming into my body and affecting me, I don't know what will happen to the generation which is coming, my children.
அடுத்த தலைமுறைக்கும் என் குழந்தைகளுக்கும் என்ன நடக்கும் என நினைத்தாலே பயமாக இருக்கிறது.
I fear for them.
அதிகாரிகள் சிக்கலை குறைக்க முயற்சி செய்து வருகின்றனர். 32 காற்று தரக்குறியீட்டு கண்காணிப்பு சாதனங்களை மும்பை முழுவதும் அமைத்திருக்கிறது மாசு கட்டுப்பாட்டு வாரியம். மேலும் மாசுபாட்டை தொடர்ச்சியாக கண்காணிப்பதாகவும் கட்டிட உரிமையாளர்களுக்கு கராரான வழிகாட்டுதல்களை அளித்திருப்பதாகவும் அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர்.